நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீதிமான்களுடைய வழி கர்த்தருக்கு முன்பதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்ம வாசிக்கும் பொழுது யோபு 34:21 இப்படி சொல்லுகிறது, அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி யோபு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சாலமன் ஞானி எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறார். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்துல அல்ல இப்படி, அல்லேலூயா, 3ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் 5:21 சொல்றார் பாருங்க, மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். அங்க யோபு சொல்றார், மனுஷனுடைய வழிகளை எல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். ஆனா இங்க சொல்றார், அவர் சீர்தூக்கி பார்க்கிறார், எடை போட்டு பார்க்கிறார், அவனுடைய நடைகள் எப்படி காணப்படுகிறது, ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி நடக்கிறாங்க அப்படின்றத ஹல்லேலூயா அவர் ஹல்லேலூயா பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கு சொல்லும் பொழுது சொல்றார், நீதிமான்களின் வழி கர்த்தருக்கு முன்பதாய் இருக்கிறது, அவர்களுடைய முடிவு ஹல்லேலூயா செம்மையாய் ஆசீர்வாதமானமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் சொல்ற, துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளும் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். ஹல்லேலூயா. அதனால்தான் ஞானி இப்படி சொல்றார், ஹல்லேலூயா, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், நீ நடக்கிற பாதை எல்லாம் அவருக்கு நீ ஒப்புவித்து, ஹல்லேலூயா, அவருக்கு முன்பதாக ஹல்லேலூயா நீ உண்மையாய் நடப்பாயே ஆனால் உன் நடைகளை அவர் ஸ்திரப்படுத்துவார், உன் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார், உன் கால்களுக்கு அவர் வெளிச்சமாய் இருந்து உன்னை நடத்துவார். இன்னும் சொல்லும் பொழுது இயேசு இப்படி சொல்றார் பாருங்க, ஹல்லேலூயா, யோவான் ஹல்லேலூயா 10ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம் என்று நினைக்கிறேன். ஹல்லேலூயா, நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அவர் சொல்றார், நானே வாசல். நீதிமான்கள் அவர்கள் கிறிஸ்துவனுடைய ஹல்லேலூயா பாதையிலே அடிச்சுவடுகளிலே வழி நடக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அதனால்தான் சொல்றாரு, ஹல்லேலூயா, நானே வாசல், நானே வழியா இருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஒருவன் எனக்கு என் வழியாய் பிரவேசிப்பானேயானால், ஒருவன் ஹல்லேலூயா என்னை ஏற்றுக்கொள்வானேயானால் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அதனுடைய ஆவிக்குரிய ரகசியம் அவன் பரலோகத்திற்கு பிரவேசிப்பதற்கு ஏதுவாய் மாறுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிப்பீர்களே ஆனால் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அல்லேலூயா. மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு சொல்லும் பொழுது இப்படி சொல்றாரு. அல்லேலூயா. அதனுடைய 13வது வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் அப்படின்னு சொல்லி நீதிமான்களுடைய அந்த முடிவு, அவர்கள் பிரவேசிக்கிற வாசல் எப்படிப்பட்டது என்பதை ஹல்லேலூயா அங்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். துன்மார்க்கர் ஹல்லேலூயா அவர்கள் போகிற பாதை, அந்த வழி எப்படி இருக்குதுன்னா அது விசாலமாய் இருக்கிறது, பார்வைக்கு செம்மையாய் தோன்றுகிறது. ஆனால் ஹல்லேலூயா அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஹல்லேலூயா அதன் வழியாய் உட்பிரவேசிக்கிறவர்கள் அநேக. அந்த பாதை எங்க போய் முடியும்னா தீமையில போய் முடியும். ஹல்லேலூயா. அவர்கள் நரகத்திற்கு போகிற அந்த பாதையை குறித்து அங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதே நேரத்துல ஹல்லேலூயா நீதிமான்களுடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்கள் ஹல்லேலூயா பிரவேசிக்கிற பாதை எப்படின்னா இடுக்கமான வாசல். ஹல்லேலூயா. பாடுகள் நிறைந்த வழியாய் கடந்து சென்று அவர்கள் ஹல்லேலூயா முடிவு குறித்து இப்படி எழுதுகிற இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறார்கள். அதுல பிரவேசிக்கிறவர்கள் சிலராய் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு பிரகாசமான ஆசீர்வாதமான நித்திய ராஜ்யத்துல போய் சேர்க்கப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை ஹல்லேலூயா கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்க்கிறது வரையிலும் கர்த்தர் அவர்களை வழி நடத்தினார். ஆண்டவருக்கு சித்தமான வழியில நடத்தினார். அதை போல ஒரு நீதிமானை கர்த்தரே கரம் பிடித்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா. அவனை கர்த்தர் வழி நடத்துகிறார். கர்த்தர் வழி நடத்துகிற பாதை அறியாத பாதையா இருக்கலாம், ஒருவேளை புதிய பாதையா இருக்கலாம், தெரியாத பாதையா இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் அநேக ஆபத்துக்கள், ஹல்லேலூயா பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நடத்துகிற வழியில நம்ம நடப்போமேயானால் அந்த சூழ்நிலையில என்ன நமக்கு தேவையோ அவைகளை கர்த்தர் சந்தித்து நம்மை நடத்துவார். அந்த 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 பாதையில என்ன ஆபத்துக்கள் காணப்பட்டாலும் அவைகளிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட. ஏன்னா ஹல்லேலூயா கர்த்தர் நடத்துகிற வழியில அவர் நடக்கிறாரே ஆனால் அவர் சொல்ற, நான் பயப்பட வேண்டிய அவசியம். அது மரண இருளின் பள்ளத்தாக்கா இருந்தா என்ன, எப்படிப்பட்ட ஒரு பாதையா இருந்தா என்ன, எனக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் என்னை நடத்துகிறவர் எனக்கு முன்பதாய் கடந்து போகிறார். நம்புறீங்களா?
மரண இருளின் பள்ளத்தாக்குல நான் நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா அந்த பாதையில என்னோடு கூட ஒருவர் இருந்து என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பாதையில என்னை பாதுகாத்து, அந்த பாதையில எனக்கு என்ன வேணுமோ, என்ன மேய்ச்சல் அனுபவம் எனக்கு தேவையோ அவைகளை சந்தித்து என்னை நிறைவாய் நடத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதனால சொல்றார், உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அல்லேலூயா. அவன் நீதிமான்களுடைய வழி கர்த்தருக்கு முன்பதாய் இருக்கிறது. நீதிமான்களுடைய வழிகளை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நீதிமான்களுடைய வழிகள் நிலைவரப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான்களுடைய பாதையை கர்த்தர் செவ்வைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களாமே. நல்ல உற்சாகமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நீதிமொழிகள் 16:7 சொல்லப்பட்டிருக்கு, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. வழி கர்த்தருக்கு பிரியமான வழிகளை ஆளுநர் நீதிமான்கள் நடக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுல அவன் சொல்லும் பொழுது இடுக்கமான வாசல், ஹல்லேலூயா, வழியாய் பிரவேசிக்கிற அந்த அனுபவத்தை குறித்து சொல்லும் பொழுது அது ரொம்ப பயங்கரமான ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை விவரிக்கவே முடியாது. அல்லேலூயா. அவைகளை சொல்லணும்னா அல்லேலூயா அது நேரமும் நமக்கு பத்தாது. அந்த அளவுக்கு மகிமை நிறைந்தவைகளாய் இருக்கிறது. அல்லேலூயா. அதுல சொல்லும் பொழுது நான் கொஞ்சம் லேசா டச் பண்றேனே, கேட்டுக்கு போகிற வாசல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்களா, ஹல்லேலூயா, இப்படி எழுதுகிறார்கள். நம்ம இன்னைக்கு ஆவிக்குரிய பிரகாரமாய் அதை நம்ம இப்படி தியானிப்போம். கேட்டுக்கு போற வாசல் விசாலமாய் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லி தியானிக்கும் பொழுது இப்படி சொல்லுவோம், இந்த உலகத்துல ஹல்லேலூயா பாடுகள் இல்லாம அவன் மனசு மாம்சம் விரும்பினபடி எப்படி வேணாலும் வாழ்றது அப்படின்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. இன்னொரு விதத்துல இடுக்கமான வாசல்னா பாடுகள், வேதனைகள், கஷ்டம், நெருக்கத்தின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தவான்கள் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அதை நான் மறுக்கவில்லை, அது உண்மைதான். ஆனால் ஹல்லேலூயா, அவர்கள் வேத பண்டிதர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் எழுதும் பொழுது இப்படி சொல்றாங்க, ஒரு மனிதன் மரிக்கும் பொழுது அவனுடைய அந்த மரண அந்த நேரத்துல அவன் அடுத்ததாய் பிரயாணம் பண்ண போகிறதான அந்த வாசல் அவனுக்கு கண்களுக்கு முன்பதாய் தென்படும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அந்த வாசலை பார்த்தா ரொம்ப விசாலமா இருக்குமா, ரொம்ப பெருசா இருக்குமா, அதே நேரத்துல இருள் நிறைந்த பாதையாய் அவர்களுடைய கண்களுக்கு தெரியுமா. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே. அல்லேலூயா.
எனக்கு அப்பா வந்து சொன்ன ஒரு சாட்சி எனக்கு முன்னாடி ஞாபகம் வருது. அவங்க என் சின்ன வயசுல எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ஒரு வாட்டி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் விஷம் குடிச்சு மரணத்துக்கு நேராய் அவனை கொண்டு வந்தாங்களாம். மருத்துவமனையில கொண்டு வந்து அல்லேலூயா பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்கிற இடத்துல ஆண்டவரே என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னாராம், கரெக்டா 12 மணிக்கு அவனுடைய ஜீவன் எடுபட்டு போகும், நீ இப்பொழுது கவனித்து பார், அவனை கொண்டு போகிறதற்காய் பிசாசும் அவனுடைய தூதர்களும் இறங்கி வந்திருக்கிறார்கள், அவன் போகிற பாதையை பார் அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுத்தாராம். கரெக்டா 12 மணிக்கு அதே போல சொல்லி அவன் கத்தி சத்தம் போட்டானா, ஐயோ என்னை கூட்டிட்டு போறதுக்கு கருப்பா, அல்லேலூயா, என்னை கூட்டிட்டு போறதுக்கு கருப்பான உருவத்தோடு சில வந்திருக்கிறாங்க, என்னை கூட்டிட்டு போக வேணான்னு சொல்லுங்க, என்னை விட்டுற சொல்லுங்க, என் கண்ணுக்கு ஃபுல்லா இருட்டா தெரியுது அந்த பாதை அப்படின்னு சொல்லி கத்தி அழுதானாம். அல்லேலூயா. அப்படியே அப்படியே அவன் மரித்து போகிற சூழ்நிலை ஏற்பட்டது. அதை தான் ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, அந்த பாதை அவருடைய கண்களுக்கு முன்பதாய் தென்படும், அது ரொம்ப இருள் நிறைந்ததாய், அகலமா தெரியுமா அந்த பாதை, ஆனா இருள் நிறைந்தவைகளாய் இருக்குமாம். அதே நேரத்துல அல்லேலூயா ஆவிக்குரிய ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்ற அநேக பரிசுத்தவான்களுடைய அனுபவத்துல சொல்லும் பொழுது அவர்கள் இப்படி சொல்லுவாங்க, அல்லேலூயா, அந்த மரண நேரம் வரும் பொழுது எனக்கான கர்த்தருடைய அந்த வாசல் திறக்கப்பட்டிருக்கிறதை நான் காண்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு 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 வயதான ஊழியம் செய்கிற ஒரு தாயார், அவர்கள் சற்று பலவீனத்துல மரிக்கிற சூழ்நிலை வரும் பொழுது கட்டில் மேல உட்கார்ந்து சொன்னாங்களா, என்னை கூட்டிக் கொண்டு போவதற்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி இருக்கிறார், நான் போக வேண்டிய பாதை என் கண்களுக்கு முன்பதாய் தெரிகிறது, அந்த வாசல் ரொம்ப பிரகாசமா என் கண்களுக்கு முன்பதாய் தெரிகிறது, அதனால நீங்க யாரும் துக்கப்படக்கூடாது, அழக்கூடாது என்று சொல்லி அப்படியே கர்த்தருக்குள் தன்னை ஹல்லேலூயா ஒப்பு கொடுத்தார்களாம். அப்படிப்பட்ட அனுபவங்கள் அநேகம் நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லும் பொழுது அந்த அனுபவங்களை சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. என் பாட்டி கூட ஒரு சாட்சி நான் இப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்க மரித்து போய் அவர்கள் ஆளுகள் கை கால்கள் எல்லாம் கட்டப்பட்டு அடக்கத்திற்காக எல்லா ஆயத்தங்களும் செய்து கொண்டிருந்த நேரத்துல, அல்லேலூயா, அவர்கள் ஜீவன் போய் எல்லா ஆயத்தங்களும் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல அவர்கள் பிள்ளைகள் அப்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்களாம். இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் ஜெபிச்சாங்களா, எங்க அம்மாவை எங்களுக்கு மடிப்பிச்சையா தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர்கள் ஜெபித்ததுனால கர்த்தர் மீண்டும் ஜீவனை கொடுத்து மீண்டும் இந்த உலகத்துல வாழ்நாளை கூட்டி கொடுத்தாராம். அப்படி அந்த சாட்சி வந்து ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன். அதனால ஒரு நாள் நான் பாட்டிகிட்ட போய் உட்காந்து கேட்கிறேன், பாட்டி இப்படி நீங்க வந்து பார்த்தேன்னு சொன்னீங்களே, ஹல்லேலூயா, அது எப்படி இருந்துச்சு அந்த நேரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நான் இயேசுவோடு கூட மகிழ்ச்சியா நான் அங்கே இருந்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அந்த நேரத்துல தான் ஆண்டவர் ஹல்லேலூயா என்னை கூப்பிட்டார், ஏசப்பா என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாரு, பாரு உன் பிள்ளைங்க உன்னை என்னட்ட மடிப்பிச்சையா கேட்குறாங்க, அதனால நீ அவர்களிடத்துல பொய் தான் ஆக வேண்டும். அப்ப நான் சொன்னேன், இல்லை ஆண்டவரே நான் போகல, இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்ன உடனே ஹல்லேலூயா ஆண்டவர் சொன்னாரா, உன் பிள்ளைகளுடைய அந்த வார்த்தைகளுக்கு என்னால மறுத்து பேச முடியல, நீ பொய் தான் ஆக வேண்டும் என்று சொல்லி என்னை அனுப்பினார். நான் இங்கு கண்ணு திறந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா, ஒரு அல்லேலூயா. அப்போ அவர்களுடைய அந்த அனுபவங்கள் எல்லாம் நீங்க கவனிக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அவருடைய வாசல், அவர்கள் ஹல்லேலூயா அந்த மரணத்திற்கு பிறகு அவர்கள் பிரயாணம் பண்ண வேண்டிய அந்த வாசல் அவர்கள் கண்களுக்கு முன்பதாய் தெரியுமாம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றார், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். அவர் சொல்றார், நானே வாசல், ஒருவன் என் வழியாய் பிரவேசிப்பானேயானால் அல்லேலூயா அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அவன் என் வழியா வருவானேயானால் பிரகாசமான நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்குரிய வாசலை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அல்லேலூயா. அதான் சொல்றாரு, இடுக்கமான வாசல், அந்த வாசல் வழியாய் போகும் பொழுது அவர் ஒரு எனக்கு வந்து அல்லேலூயா ஒரு சார் வந்து டீச் பண்ற ஒரு பைபிள் காலேஜோடைய ப்ரொஃபஸர் இந்த வசனத்தை குறித்து ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பேசும் பொழுது சொன்னார், அவர்கள் கண்களுக்கு முன்பதாக எப்படி நம்ம ஒரு பாலம் அப்படின்னா நம்ம ட்ரெயின் போகும் பொழுது இந்த பாலத்துக்கு அடியில போகும் பார்த்துருக்கீங்களா, டனல், அதை போலவே அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுமா. ஆனா இவங்க பிரயாணம் பண்ணுகிற அந்த நேரத்துல தூதர்கள் அவர்களை கரங்களில பிடிச்சு கூட்டிட்டு போவாங்களாம். கூட்டிட்டு போகும்போது அந்த வெளிச்சமான பிரகாசமான அது ஒரு பிக்சரைஸோட அவர் வந்து லேப்டாப்ல காமிச்சு சொன்னாரு. ஹல்லேலூயா. இந்த மாதிரி தான் அவர் காலேஜ்ல டீச் பண்ணக்கூடியவர். அவர் டீச் பண்ற அந்த இதை சொல்லிட்டு அவர் சொன்னார், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. வேத ஆராய்ச்சியாளர்கள் அதை வந்து நிரூபித்து காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை எழுதியிருந்தார். ஹல்லேலூயா. அதனாலதான் பரிசுத்தவான்கள் அந்த முடிவு நேரத்துல, இந்த உலகத்தின் முடிவு நேரத்துல அவர்கள் பயப்படுறதே கிடையாது. அவங்க சந்தோஷமா வந்து பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிச்சு சமாதானமா போவாங்க. ஹல்லேலூயா. ஆற்றூர்ல ஏஜி சர்ச் பாஸ்டரா இருந்த பாஸ்டர் சைமன் அவர்களை குறித்து இப்படி ஒரு சாட்சி கேட்டேன். அவர்கள் மரிக்கிற அந்த நேரத்துக்கு முன்னாடி அவங்க சரியா வந்து சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு மீட்டிங் எல்லாம் போய் பிரசங்கம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்களாம். வந்துட்டு அன்னைக்கு நைட்டு திடீர்னு ஃபோன் அடிச்சு எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டாராம். எல்லாரும் நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைகளையும் வீட்டுக்கு அழைத்தாராம். அழைத்துட்டு சொன்னாராம், இன்னைக்கு ஒரு நாளும் தான் நான் உங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து நான் ஆண்டவரை மகிமைப்படுத்த போறேன். அதனால எல்லாரும் என் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்ல கையை தட்டி பாடல்களை பாடி ஜெபம் பண்ணி ஒவ்வொருத்தரையா தலை மேல கையை வச்சு அவர்களை ஆசீர்வதித்து சொன்னாரா, இன்னைக்கு தான் என்னை வந்து நான் உங்க கூட சேர்ந்து ஆராதிக்கிறது, இனி நம்ம பரலோகத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போய் படுத்தாராம். அப்படியே கிறிஸ்துவோடு கூட அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அல்லேலூயா. அவங்களுக்கு அந்த அந்த சூழ்நிலையில பயம் தெரியல. காரணம் என்னன்னா, ஒரு பிரகாசமான வாசல் அவர்களுக்கு முன்பதாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. பாலியங்கி சோ என்று தானே. அல்லேலூயா. கர்த்தருடைய அந்த ஊழியருடைய மகனை குறித்து கூட ஒரு சாட்சி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட அநேக சாட்சிகளின் மூலமாய் அவைகளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்ப நம்ம பிரயாசப்படணும் அந்த இடுக்கமான வாசல் வழியாய். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, நீதிமான்களுடைய வழியை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? அவர் அறிந்திருக்கிறார். அவனுடைய பாதைகள் ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். அவன் இடராதபடி அந்த இடுக்கமான வாசலுக்குள் பிரவேசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறது வரையிலும் அவனை கர்த்தர் வழி நடத்த ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளில கர்த்தர் நம்மையும் அப்படி நடத்துவார். உலக பிரகாரமான நன்மைகள் ஆசீர்வாதங்களினாலும் உன்னத ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நிறைத்து அவருக்கு பிரியமான வழியில, கர்த்தருக்கு பிரியமான வழியில கர்த்தர் நம்மை நடத்துவாராக. நம்ம எல்லாம் அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிஷம் அப்படியே ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஹல்லேலூயா, உமக்கு முன்பதாய் நீதிமான்களுடைய நடைகள் உறுதிப்படுகிறது. நீதிமான்களுடைய வழிகளை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறார். அந்த பாதைகள் ஹல்லேலூயா உறுதிப்படுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடி ஒரு மனமாய் ஜெபிங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இதை சொல்லணும்னு நினைக்கல, அந்த வசனத்தை வாசித்து ஜெபிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனாலும் கர்த்தர் இருதயத்துல ஹல்லேலூயா தந்த வார்த்தைகளை உங்கள் நடுவில் நான் சொல்லி இருக்கிறேன். அவனுடைய சமூகத்துல ஹல்லேலூயா ஜெபிக்கலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. எல்லாம் அப்படியே ஒரே சத்தத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, நீரே எங்களுக்கு வழியோ, நீரே எங்களுக்கு சத்தியமோ, நீரே எங்களுக்கு ஜீவனுமா இருக்கிறீ. ஹல்லேலூயா. எல்லாம் ஒரு குரலோடு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிங்க பார்க்கலாம். ஆண்டவரே, உம்மால் அன்றி எங்களால் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, உம்மால் அன்றி எங்களால் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, எங்களுடைய நடைகள், எங்களுடைய வழிகள் உமக்கு முன்பதாய் பிரியமாய் இருப்பதாக.
ஆண்டவரே நடைகளை ஸ்திரப்படுத்துவீராக. ஆண்டவரே நீங்க நடத்துகிற பாதையில எங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் தந்து நீங்க நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் உம்முடைய பாதத்துல வந்து அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்பட்ட அனுபவத்துல கர்த்தர் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்வுகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். எங்களோடு கூட ஆண்டவரே ஆன்லைன்ல ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்துருடைய கிரியைகள் போராட்டங்கள் தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையினால நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கங்கள் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனைகள் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனங்கள் மாறட்டும். தரித்திர ஆவிகள் மாறுவதாக. இதுவரையிலும் நடைபெறாத சில நன்மைகளின் வாசல்கள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பிரயாசப்பட்டு முயற்சி செஞ்சும் எல்லாம் தோல்வியாய் முடிகிறதான சகல காரியங்களிலும் இன்றைக்கு ஆண்டவரே நீர் வழி திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சகலமும் அனுகூலமாய் மாறட்டும். தொடர்ந்து நன்மையினாலும் கிருபையினாலும் நடத்தும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை மாத்திரம் உயர்த்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.